குருவீஸ், பக்கெட்டையும் அணைக்குடியும் எங்கே எடுத்துன்னு போய்ங்கிறோம்?
மீன் தொட்டிக்கு சாணி கரைச்சி ஊற்ற போகிறோம்.
எதுக்கு மீன் தொட்டிக்கு சாணி கரைச்சி ஊற்றுறோம்?
இப்போ புதுசாக மீன் விட போகிறோம்ல, அதனால்
ஆமாம், புதுசாக மீன் விட்டா ஏன் சாணி கரைச்சி ஊற்றுறோம்?
அப்போ தான் வந்து தண்ணியோட சர்க்குலேஷன் கொஞ்சம் நல்லா இருக்கும், க்ளீன் பண்ணிடும்.
ஓஹோ, க்ளீன் பண்ணுறோம் தண்ணியை வந்து.
அதில் அதில் வந்து பூச்சிலாம் இருக்கும்ல, அது மீனுக்கு கொஞ்சம் ஃபுட்டு
ஆ, சானிடைசர் போடுறோம்.
சானிடைசர் வேணும்னா வந்து
ஓகே, வந்து போய் அது வந்து இப்போ நான் என்ன சொல்கிறது?
உங்களுக்கு வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து மாடு வீடியோ போடுறேன். ஓகேங்களா?
அப்போ இப்போ சாணி கரைச்சி ஊற்றலை.
சாணி கரைச்சி ஊற்றிட்டு தான் அடுத்த வீடியோ மாடு வீடியோ.
ஓகே, இருங்க, நாங்கள் சாணி அள்ள போகிறோம், பாருங்கள்.
ஓகே, சாணி அள்ள போகிறோம், அப்புறமா பார்க்கலாம். டெய்லி இந்த வேலை தான் செய்கிறேன்,
டெய்லி
டெய்லி இந்த வேலை தான் பார்க்குறேன். சாணி அள்ளுறது, பால் கறக்கிறது, என்னோட வேலையே இதுதான்.
Government job.
Government job.
கிராமத்தில் இதை விட வேறு என்ன வேலை? இங்கே பாருங்க குருவீஸ், இது போல் தான் தண்ணி தண்ணி எடுத்து.
தண்ணியை எடுத்து தண்ணி எடுத்து இல்லை தண்ணியை மொண்டு சாணி அள்ளி இந்த மாதிரி கரைச்சி விட்டோம்னா இதில் புழு உற்பத்தி ஆகும். புழு உற்பத்தி ஆச்சுன்னா நம்ம மீன் கொண்டு வந்து விட்டோம்னா டக்குன்னு அதுக்கு வந்து ஃபுட்டு கிடைக்கும்.
அப்படியா?
அப்படிதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படிதான். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில். கவினுக்கு மேலே பேச்சு குழப்புறணும். என்கிட்ட டப்பா இல்லை, அதனால கூடையோட தூக்கி வீசுறேன்.
இந்த மாதிரி கரைச்சி கரைச்சி ஊற்றணும் குருவீஸ் சாணியை.
கரைச்சி கரைச்சி ஊற்றணும்.
ஏ குடுக்காத.
என்னாச்சு என்னாச்சு?
நான் உள்ள போங்க.
தள்ளி விடுறாடா.
உள்ள
போயிட்டு வா மகனே.
ஏ பைத்தியங்களா, கையை கொடுங்க.
தலையில பாரு.
ஓம் ஜண்டா குண்டா அந்தா
சாவடிக்கிறதுல இருக்கிறாங்க என்ன பாருங்க.
குருவி, நான் இறங்கிட்டேன் குருவி. குருவி,
போய் தொலை.
நான் வந்து சாணி கரைச்சோட வந்திருக்கேன். அம்மா பாரு.
அடி சாணி தெளிக்கிறாங்க.
வீட்டு வாசலில் தானிச்சு, வீட்டு வாசலில் சாணி தெளித்து தான் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள்,
சித்தி குளத்திலே சாணி.
குளத்துலேயே சாணி தெளிக்கிறாங்க.
அம்மா உள்ள போறோம்.
Kavin வந்து அந்த சாணி தண்ணியிலே குளிச்சுட்டு இருக்கான்.
எஸ், கவினுக்கு வந்து சாணி தண்ணினா ரொம்ப பிடிக்கும். அங்கே பாருங்கள், இங்கே சாணி தெளிக்கிறாங்க. அங்கே வந்துட்டு Kavin வந்து குளிச்சிட்ருக்கு. முடி முடி நல்லா வளரணும்னா சாணி தண்ணியில் குளிக்கணும்.
ஏப்பா உள்ள முங்கி எழுந்துச்சு வட்டா தலகசு வரும்.
ஏய் கருமம், சாணி தண்ணிலாம் வருது பாரு உன்னாண்டதான்.
தலகசு பரவாயில்ல.
ஏய்
நான் இங்க இங்க வந்து சாணி தண்ணிலாம் வரல. இவ ஸ்விம்மிங் பூலுக்கு வந்திருக்க. ம்
சி சின்னம்மா கிடச்சிட்டாங்க, சின்னம்மா கிடச்சிட்டாங்க.
குருவி. ஆ என்னது? இரு, நான் திரும்பி உள்ள போயிட்டு வரேன்.
சின்னம்மா எங்கே தான் போச்சு தூக்கி விடா.
குருவிஸ், நான் தியானம் உள்ள போறேன். நான் அண்ணியோட உன்னை தலைமுறை சொல்ல மாட்டேன். இங்க வா.
தண்ணி எப்படி எப்படி பாரு.
ஏ என்னடாக்கு? ஏ டங்கடக்கு.
ஆ
ஏ இங்க
ம்
சரி
ஏ இங்க
ம்
தண்ணி சாணி எல்லாம் கரைச்சி ஊற்றியாச்சு. இன்னும் ஒரு வாரம் கழித்து மீனை வந்து இந்த தொட்டியில் இருக்கிற மீனை கொட்டி இதில் மாற்றி விட்டுறலாம். என்ன வச்சுக்கோங்களேன், இதில் ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. அடர்த்தியாக இருந்தால் மீன் வளராது. என் இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மீனை விடணும், சரிங்களா?
வரையா?
Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.